வணக்கம் மக்களே, இப்பொழுது நாம் எங்கே இருக்கிறோம் என்றால் Bethel Agriculture Felowship B A F, டேனிஷ்பேட்டை, சேலம் district. இந்த பெத்தேல் எப்படிப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். எத்தனையோ பெரிய தேவ மனிதர்களை உருவாக்கிய இடம், எத்தனையோ ஆதரவற்றவர்களை, திக்கற்றவர்களை, கைவிடப்பட்டவர்களை காத்து வாழ்வளித்த ஒரு இடம்தான் இந்த பெத்தேல் B A F agriculture fellowship. அங்கு தான் இப்பொழுது இருக்கிறோம். இப்போ நாங்கள் பெத்தல் சேப்பல் பகுதியிலே இருக்கிறோம். சேப்பலிலே ப்ரேயர் செய்துவிட்டு அங்கே முதல் முதல் நான் வந்து காலடி வைத்து ஜெபித்த இடம், முதல் வந்த நான் அடியெடுத்து வைத்த ஆலயம், அந்த ஆலயத்திலே நின்று ஜெபித்துவிட்டு நாங்கள் அப்படியே அந்த கல்வாரி மைதானத்துக்கு செல்லும் அந்த பாதையிலே சென்று சந்தியா மைதானம், கல்வாரி மைதானம் போன்ற இடங்களுக்கு சென்றோம். இந்த சந்தியா மைதானத்திலே பீசாமையா அவர்கள் கூட்டம் நடத்துவார்கள். இந்த இடத்திலே அமர்ந்து கேட்கும் பொழுது தேவனுடைய வார்த்தை அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த மாநாடுகளிலே கேட்கும் பொழுது அதே போல் கல்வாரி சந்தியாவிலும் அங்கே கூட்டம் நடக்கும். இப்பொழுது அந்த இடத்திலே பழைய கல்வாரி சந்தியா பின்னாடி இருக்கிறது. இங்கே அந்த இடத்துல இப்பொழுது புதிதாக நல்ல சிலுவையெல்லாம் போட்டு படிக்கட்டுகளெல்லாம் அமைத்து அந்த கல்வாரி மலையை அந்த இடத்திலே மிகவும் அழகாக மாற்றியிருக்கிறார்கள். இந்த இடத்திலே வந்து ஜெபிக்கும் பொழுது தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய வார்த்தைகள் உங்களுக்கு அருமையாக இந்த இடத்திலே கிடைக்கும். தேவனுடைய அசைவாடுதல் இந்த இடத்திலே கிடைக்கும். இங்கே சலோமி அக்காவும் நானும் தான் பெத்தேல் வந்திருந்தோம். இப்பொழுது நாங்கள் அந்த இடத்திலிருந்து போட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பெத்தேல் அருமையான மக்களே, பெத்தேல் என்பது இப்படி கோயம்புத்தூரிலே காரணியாக இருக்கிறது. அதே போல் ஆண்டவரை தரிசிப்பதற்கென்று ஜெபிப்பதற்கென்று இருக்கிற ஒரு பழமையான இடம்தான் இந்த சேலம் மாவட்டத்திலே பெத்தேல் அக்ரிகல்ச்சர் ஃபெலோஷிப். இது அநேகருக்கு வாழ்வளித்த ஒரு இடம். அநேக பெரிய தேவ மனிதர்கள், தேவ ஊழியர்கள் எழும்பின
பெத்தேல் கல்வாரி சிலுவை தெரியுதா?
எனக்கா?
இடம், அவர்கள் பாதம் பட்ட ஒரு இடம் இந்த பெத்தேல் கேம்பஸ்.
பாரு, அர்த்தநாரி வந்தாப்புல அப்படியே பார்த்துட்டு வந்தாங்க.
எனக்கு அருமையானவர்களே, எத்தனையோ ஆதரவற்ற திக்கற்ற கைவிடப்பட்ட மக்களை ஆதரவளித்து காத்த ஒரு இடம் என்பதை நீங்கள் இந்த நாட்களில் மறந்துவிடக்கூடாது.
அதான் பெத்தேல் ஜெபம் பண்ணும்போதுதான் கடவுளுடைய தரிசனத்தை பார்த்தாப்புல நம்ம டைட்டஸ் அர்த்தநாரி.
இங்கே அங்கிள் ஸ்டீஃபன் அவர்கள் பெத்தேல் விடிசிலே பணிபுரிந்து கொண்டிருந்தார்கள்.
எங்க அப்பா எழுதின பாட்டு தானே
அவர்கள் மூலமாக தான் நானும் ரட்சிக்கப்பட்டேன்.
கொஞ்சம்.
அன்பானவர்களே, அவர்கள் விடிசிலே பணிபுரிந்து கொண்டிருந்த காலங்களிலே என்னை பிரிண்டிங் பிரஸ்ஸிலே படிப்பதற்காக வந்து அழைத்து பணம் கட்டி அழைத்து வந்திருந்தார்கள். அப்பொழுது இங்கே இந்த மைதானங்களிலே நடக்கும் F M B மாநாடுகள் போன்ற மாநாடுகளிலே நான் கலந்து கொண்டு தேவனுடைய இந்த ஆடிட்டோரியத்தில் தான் அந்த மாநாடுகள் எல்லாம் பெரும்பாலும் நடக்கும். இங்கே வந்து ஜெபித்திருக்கிறேன். இது பத்து பழைய பெத்தேல் B B I இந்த இடத்திலே நான் படித்திருக்கிறேன். பாரியண்ணன் பொன்ராஜண்ணன் இருந்த காலங்களிலே. அடுத்தது பாருங்கள், இந்த பெத்தேலுடைய இப்பொழுது புதிய கம்யூனிட்டிகள் கட்டியிருக்கிறார்கள். அந்த கட்டிடம் பழைய இடத்துக்கு பதிலாக புதுசாக கேண்டீனுக்கு ஆப்போசிட்டாக கட்டப்பட்டிருக்கிறது தான் இந்த கம்யூனிட்டி காலயம். பெத்தேல் கேண்டீன் எல்லாம் இப்பொழுது பாருங்கள், பெத்தேல் ப்ரஷ், இந்த ப்ரஷ்ஷில் தான் முதன் முதலாக அங்கே என்னை ஜாயின் பண்ணியிருந்தார்கள். ப்ரெஸ்ஸில் போய் படித்து கொண்டு விடிசி ஹாஸ்டலிலே அப்பொழுது ஒரு தங்கி ஒரு மாதம் பெத்தேலிலே அப்பொழுது நான் தங்கியிருந்தேன். இதுதான் இப்போ அங்கள் சிவனங்கள் ஒர்க் பண்ணி கொண்டிருந்த பழைய விடிசி. இந்த இடம் இப்பொழுது இப்பொழுது மூடி இருக்கிறது. பாருங்கள் மக்களே, இந்த இடம் எத்தனையோ பேருக்கு வாழ்வளித்த ஒரு அற்புதமான இடம். பாருங்கள், பெத்தேல் கேம்பஸுக்கு.
இடம் இருக்குது, என்ன இடம் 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 இடம்லாம் இருக்குது. ஒரு இடமா இருக்குது.
ஒரு பசங்க
அதெல்லாம் தான் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் தான் பெத்தேல் சர்ச்சுக்கு வர்ற ஆளுங்கன்னு நினைக்கிறேன். அதான் அந்த ஏரியா.
பசங்க கிரவுண்டில் விளையாண்டுக்கிறாங்க.
ஆ, ஆனால் எப்படி இடம் பாரு, சூப்பர் இடம். அந்த பக்கம் கொஞ்சம் அந்த மூணு பிரசங்கி சொல்கிற மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேரம்.
ஆமாம். இப்பொழுது இப்படி இருக்கிறதை பார்க்கும் பொழுது இதயம் கணக்கிறது. இது பெத்தேல் நியூ B B I, அதாவது அந்த முத காட்டின அந்த ஓட்டு கட்டிடங்கள் எல்லாம் அடுத்ததாக கட்டப்பட்ட ஒரு காங்கிரீட் கட்டிடம். பிபிஐயிலே அநேக ஊழியர்கள் படித்து எழும்பியிருக்கிறார்கள். அதுக்கு பக்கத்திலும் ஒரு நியூ B B I கட்டப்பட்டிருக்கிறது. கண்பானவர்களே, இந்த பெத்தேல் மைதானத்திலே வந்து காலடித்து இது பாருங்கள், பெத்தேல் ஸ்கூல். இது இந்த ஸ்கூல் ஸ்கூல் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஸ்கூல் விடு.
எல்லாரும் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு பாட்டு. அமர்ந்திருப்போரே அனுமதிப்பீர், அடியேன் நன்றி மகிழவே.
அனுமதித்தீரே, நன்றி மறப்பதில்லை நெஞ்சம்.
ஆ ஆ
இதெல்லாம் மே மாதத்துல இங்கே நடக்கும். அப்புறம் விட்டு விட்டு அங்கங்கே பிரிஞ்சு நடத்துவாங்க.
அதெல்லாம் இப்போ இங்கே இதெல்லாம் வந்து அப்போ வந்து கிரவுண்டாக கிடக்குங்க.
ஆனால் ஞானமரம் வளைஞ்சு போச்சு இல்லை, பெருசாக இருக்குல்ல.
அப்போ வந்து இதெல்லாம் இங்கே, ஆமாம், இதெல்லாம் கிரவுண்டு. இங்கே தான் கார் ஓட்டுறது கொடுத்துட்டு போகிறேன் ஸ்டீவனுங்களே.
ஆ அதில் தெரியும்.
இப்போ இதெல்லாம் பூங்கா மாதிரி தடுத்துட்டாங்க.
ம் இது வந்து
பேபிகோமா
குழந்தைங்க இருக்கிறது இல்லை
இப்போ அது அதுதான் ஸ்டீவன் வீடு.
அது.
ம் அங்கேருந்து தான் நான் வந்திருக்கேன்.
இதுதான் சாமி.
இந்த இடம் தான் சாமியார் வீடுகள்லாம் இப்போ பூட்டி கிடக்கு. ரெண்டு குரங்கு உட்காந்துருக்கு அழகா.
பார்த்துட்டு இருக்குதுங்க போல இருக்குது.
அது உட்காந்து போமா. இதெல்லாம் பேபி ஹோம் செஞ்சுச்சான்.
இல்லை ஞானராஜ் அங்கிள் இங்கே இருப்பார், அங்கே இருப்பார். உள்ள ஃபார்மெல்லாம் பார்த்துக்கிறாரு.
அன்பா?
இல்லை ஞானராஜ்.
அவர் வீட்ல இருப்பாரு.
மேலே போய் ஸ்டீவனங்கள் தங்கியிருந்த அவருடைய வீடு இதுதான். இப்போ அந்த வீட்டிலே அந்த வீட்டுக்கெல்லாம் நாங்கள் இங்கே போய் பார்த்து பாருங்கள். அங்கே தங்கியிருந்த வீட்டினுடைய பேக் சைடு இது. நாங்கள் அப்படியே அந்த அலுவலகம் பகுதியை நோக்கி இப்பொழுது கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். இதுதான் பெத்தேல் பிடிசி அலுவலகம், பெத்தேல் B A F அலுவலகம் இதுதான். அதுக்கு முன்பாக அதை பாருங்கள், இதோ ஸ்டீவனங்களுடைய வீடு இருக்கிற அந்த லைன். ஸ்டீவனங்களுடைய வீட்டுக்கு முன்பாக அப்படியே நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். அங்கே தங்கியிருந்த வீடு இப்பொழுது பூட்டி இருக்கிறது. இந்த இடத்தில் தான் நான் முதன் முதலாக அவருடைய அவரோட அவர் அன்பை ருசித்த இடம், அங்கே வாழ்ந்த இடம். எனக்கு அன்பானவர்களே, இந்த பெத்தேல் இது பக்கத்தில் பிபி கோம் இருக்கிறது. கைவிடப்பட்ட குழந்தைகளை பராமரிக்கிற ஹோம் இருக்கிறது. பெத்தேலை போன்ற இடங்கள் இன்றைய தினம் இப்படி இருப்பது அநேக வருத்தமாக இருக்கிறது. ஜெபியுங்கள், சூழ்நிலைகள் மாறட்டும். பெத்தேல் பழையபடியாக எழும்பி இன்னும் அநேகருக்கு புகலிடம் தருகிற ஒரு வாசலாக, ஒரு வழியாக இந்த பெத்தேல் மாறுவதற்காக நீங்கள் ஒருவரும் ஜெபம் பண்ணுங்கள்.
இந்த பெத்தேல் பாதையிலே இப்பொழுது நாங்கள் அப்படியே நடந்து வந்து கொண்டிருக்கிறோம் மக்களே. நிச்சயமாக பாருங்கள், இந்த பெத்தேலுடைய ஸ்டாப்புகள் தங்கி இருக்கிற அந்த பகுதி, ஆஃபீஸுக்கு எதிர்க்காக இருக்கிற பகுதி தான் இந்த பகுதிகள் எல்லாம். நிச்சயமாக நீங்களும் வந்து இந்த பெத்தேலில் ஜெபித்து விட்டு அங்கிள் ஸ்டீபன் இப்பொழுது இந்த எண்பது வயதிலும் கடித ஊழியம் செய்து கொண்டு தேவனுக்கென்று அவர்கள் இன்றும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முதிர் வயதிலும் அவர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவன் அவர்களுக்கு நல்ல பலத்தையும் ஆரோக்கியத்தையும் சுக சுகத்தையும் கட்டளையிட வேண்டுமாய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இது நான், என் மகன், என் தங்கை மகள், மருமகன், என் தங்கை எல்லோரும் அவரை சந்திப்பதற்காக சென்று அவர் சந்தித்து அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வந்தோம். அருமையான இந்த பெத்தேல் விழாக்கை பார்த்து இதற்காக.